Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Suvai Maari channel. இன்றைக்கி நம்ம முள்ளங்கி சாம்பார் பாவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் ரெண்டும் கலந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இது கழுவிட்டு வந்துடுறேங்க. பருப்பு நல்லா சுத்தமாக கழுவி கொண்டு வந்துட்டேங்க. இதில் ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் ஒரு கால் டீஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு பருப்பு கூட போட்டுக்கோங்க. எப்போவுமே பருப்பு கூட வந்து வெள்ளை பூண்டு போட்டு பருப்பு வேக வச்சோம்னா ரொம்ப நல்லது. இப்போ இது மூடியை போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். பருப்பு ஒரு ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகங்க, ஒரு நாலஞ்சு பூண்டுங்க, வரமிளகா ஒரு நாலு வரமிளகா, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை. பூண்டு வந்து பருப்பு கூட எப்போவுமே வேக வைக்கும்போது பூண்டு போட்டு செய்யுங்க. இந்த வாய்வு தொல்லையெல்லாம் இருக்காது அதிகமாக. பூண்டு ப குழம்புக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ நல்லது. இப்போது சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா அதையும் போட்டுடலாம்.
இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி போட்டுடலாங்க. முள்ளங்கி வந்து நல்லா எண்ணெயில் வணங்கணும். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். முள்ளங்கி நல்லா வணங்கிருச்சுங்க. இப்படி எண்ணெயில் நல்லா முள்ளங்கி வந்து வணக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தக்காளி மசாலா போடணும். அப்புறம் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். சாம்பார் பொடி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுடலாங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூனு, மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூனுங்க போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கலரி விட்டுட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இது நல்லா கொதி விடலாம். இந்த பச்சை வாசம் மசால் ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். இது நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு சின்ன சைஸு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை கட் ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்சம் புளி தண்ணி மாத்திரம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
அரை நெல்லிக்காய் சைஸுங்க, சின்ன சைஸில் புளி, ரொம்ப புளி ஊற்ற வேண்டாம். இப்போ வேக வச்சுருக்கிற பருப்பு ஊற்றிடலாங்க. உப்பு பத்தாமல் இருக்குது, கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கூட கொஞ்சம் மல்லித்தழை போட்டு அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். முள்ளங்கி சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது Pavakkai பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. Pavakkai ஃபஸ்ட்டு வணக்கி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற Pavakkai போட்டுடலாங்க. எண்ணெயில் இப்படி வணக்கி எடுத்துகிட்டு தான் நம்ம ரெண்டாவது மறுபடியும் தாளிக்கும் போது போடணும். இது கொஞ்சம் கல் போட்டுக்கலாம். Pavakkai வந்து நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இல்லை குழம்பு செஞ்சாலும் சரி பொரியல் செஞ்சாலும் சரி நல்லா ஒரு பெரிய தட்டில் நல்லா அப்படியே நல்லா ஏகத்துக்கு பரப்பி விட்டு விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து செஞ்சோம்னா அந்த கசப்பு தன்மை இருக்காது. இப்போ இது கூட இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்படி தக்காளி நம்ம Pavakkai கூட போட்டு வணக்கும் போது அந்த கசப்பு தன்மையெல்லாம் இழுத்துரும். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டால் போதும்.
இப்போ இந்த Pavakkai வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. தக்காளி பாவக்காய்லாம் நல்லா ஓரளவு வணங்கிருச்சு. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போது இது கூட ஒரு டீஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் கடுகுங்க, ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு மூணு வெந்தயம், நிறைய வெந்தயம் வேண்டாங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்க, பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணியிருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெ பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து Pavakkai பொரியலுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சோம்னா இன்னும் அந்த கசப்புத்தன்மையும் இருக்காதுங்க. அதனால தான் பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெ பெரிய சைஸாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வணங்கட்டும். பெரிய வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸாக இருந்தால் மூணு மூணு பெரிய வெங்காயம், பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போடுங்க. பாவக்காய்க்கு இந்த மாதிரி பொடி வெ வெங்காயம் வந்து நிறைய போட்டோம்னா கசப்புத்தன்மையே இருக்காது. பெரிய வெங்காயம் தான் போடணும். இது நல்லா வணங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து இந்த Pavakkai வந்து வணக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டுடலாம். இந்த வெங்காயம் கூடவே இந்த பாவக்காவும் நல்லா இன்னும் வணங்கிரும். இன்னும் வண வணங்கும் போது நம்மளுக்கு நல்லா Pavakkai கசப்பு தன்மையே இருக்காது. இந்த மெத்தடில் செய்யுங்க நீங்கள்.
இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு Pavakkai பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நல்லா வணங்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயமும் Pavakkai ஒரே இதாக இருக்குது. ஏன்னா வெங்காயம் வந்து நம்ம நிறைய தான் போட்டிருக்கோம். இது நல்லா வணங்கி வரட்டும். இப்போது இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க போட்டு இது நல்லா வணக்கி விடுங்க. Pavakkai நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம துருவிய தேங்காய் துரு தேங்காய் துருவி வச்சுருக்குறோம், அதையும் மல்லித்தழையும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான Pavakkai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான முள்ளங்கி சாம்பாரும் Pavakkai பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.